நம்முடன் திரு இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் சார். பல தொடக்கங்களுக்கு ஆரம்பமாக இருந்தவர் captain vijayakanth.
வணக்கம்.
ஒரு வைரம் தன்னுடைய ஒளியை நிறுத்தி கொண்டிருக்கிறது. பல புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. கடுமையான உழைப்பாளி, நல்ல நிர்வாகத் திறமை மிக்கவர், அரசியலில் தனக்கான தனி இடத்து தனக்கான தனி பாதையை உருவாக்கிக்கிட்டவர்னு சொல்கிறாரு சொல்கிறாங்க பலர். உங்களுக்கா உங்களுடனான அனுபவம் என்ன? எப்படிப்பட்ட ஒரு பழக்கம் இருந்தது? அந்த அனுபவத்தையும் இரங்கல் செய்தியும் பகிர்ந்து கொள்ளலாம் சார்.
இல்ல, vijayakanth சார் வந்து என்ன சொல்றது, சின்ன வயசுல இருந்து நம்ம சினிமான்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விவரம் தெரியும் போதே தெரிஞ்ச முகம் vijayakanth சார். எப்படி ரஜினி சார், கமல் சார் தெரியுமோ அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா விஜய் சார், vijayakanth சார் வந்து அவ்வளோ பரிச்சயம் அந்த குடும்பத்துக்குள்ள. எல்லா வீடுகள்லையும் எல்லா மக்களும் Rajini sir, Vijay sir, Rajini sir, Kamal சாருக்கு எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி vijayakanth சார் வந்து எல்லா பசங்களுமே அந்த முதல் நாள் படம் பார்க்கணும், முதல் நாள் ஸ்க்ரீன் கட்டி படம் பார்க்கணும், இந்த போஸ்டர் ஒட்டணும் அப்படிங்கிறது ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. அன்னையிலேருந்து vijayakanth சார் படம் அப்படின்னா எல்லாருமே கூட்டமாக கூடி நின்று அந்த படத்தை பார்க்கறது வந்து அவ்வளோ ஆசையாக இருப்போம் எல்லாருக்கும். ஏன்னா அவருக்கு அவர் அவர் அவரோட அவரை கனெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, ரொம்ப ஓன் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எல்லாமே. ஆஹ் vijayakanth சாரை வந்து என்ன சொல்றது, பார்க்க பார்க்க நமக்கு வந்து ஒருத்தர் அந்த நிறமும் அந்த குரலும் அந்த அவரோட முகமும் அந்த சிவந்த கண்களும் அது பார்க்க பார்க்க என்னமோ நம்ம ஊர்ல நம்ம பார்க்குற மனிதர்கள்ல நம்ம பிடித்தமான மனிதர்கள்ல நம்ம பார்த்து வியந்து பயப்படுகிற அல்லது வந்து நம்பிக்கையோடு பேசக்கூடிய ஆளா வந்து சினிமாவை ரொம்ப ஈஸியா சினி எனக்கு எனக்கெல்லாம் வந்து சினிமா வந்து யார் வேணாலும் நுழைஞ்சி என்ன எவ்வளோ பெரிய உயரத்துக்கும் போக முடியும் அப்படின்லாம் வந்து அந்த கலரு அந்த அந்த நிறத்தை எல்லாம் பார்த்துட்டு நான் மிரண்டு போயிருக்கேன். அந்த வகையில வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஆளா இருந்தார். ரொம்ப ஈஸியா ஓன் பண்ணிக்கக்கூடிய அவர் ஒரு பெரிய நடிகர் சினிமா அப்படிங்கிற பூச்சி அந்த அந்த மேக்கப் அது எதுவுமே இல்லாம மைண்ட் வந்து நம்ம முழுக்க முழுக்க கரெக்டா சொல்லணும் அப்படின்னா நிறைய நடிகர்கள் வந்து வேற மாதிரி முகபாவனையோட நமக்கு தெரியும் போது vijayakanth சார் மட்டும் ரொம்ப எளிமையா தெரிஞ்சா நான் உணர்ந்திருக்கேன் நிறைய.
இப்போ நம்ம ஊர்களெல்லாம் பார்ப்போம், ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா யாராவது ஒரு ஆள், ஒரு சிங்கிள் மேன் அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தையும் வழி நடத்துவார். அவருடைய குரல் உரத்து இருக்கும், அவருடைய எல்லாரையும் ஒழுங்குபடுத்துறதுங்கிறது ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு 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 செயல் தோற்றம் அப்படிங்கிறது vijayakanth அவர்கள் கேப்டன் வந்து திரையிலையும் பொது வாழ்க்கையிலையும் இருந்திருக்காரு, குறிப்பாக திரையுலக நிர்வாக பணிகளில் இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தோற்றம் இருக்கே, அது அது பொருந்துமா?
நிச்சயம். ஏன்னா ஒருத்தர் அவர் நல்லா பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்டிடியூட், அவரோட அவர் கூட்டத்தை ஹேண்டில் பண்ற விதம், கூட்டத்துக்குள்ள இருக்கிற எதிர்ப்புணர்ச்சியை ஹேண்டில் பண்ற விதம், கூட்டத்துக்குள்ள இருக்கிற எமோஷ்னலா ஏதாவது ஒரு கூட்டத்துல எமோஷ்னலா மக்கள் இருந்தாங்கன்னா அதையும் ஹேண்டில் பண்ற விதம் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பக்காவா ஒரு வாழ்க்கைய, ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கைய ஊர்ல இருந்து வாழ்ந்துட்டு வந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க பண்ணுவாங்க. அது வந்து அது என்னவான்னு வெளியே தென்பட்டாலும் சரி, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பயங்கரமா கூட்டமா நெரிச்சு தள்ளுறாங்கன்னா அவங்கள தள்ளி அனுப்புறதுல வந்து அவங்க என்ன தப்பா பேசினாலும் சரி அந்த நேரத்துல அதுதான் கரெக்டா அப்படின்னு சொல்லி துணிச்சலா முடிவெடுக்கக்கூடியது அவரோட ஆட்டிடியூட்ல தெரியும். அந்த நேரத்துல அதான் சரி, நீ அதுக்கு நீங்க வந்து நாகரிகம் அது இதுன்னு என்ன சொன்னாலும் அந்த நேரத்தில் அதை செய் செஞ்சே ஆகணும், செஞ்சாதான் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஊர்ல வாழ்ந்த வாழ்வின் அடிப்படையில் சிலர் நம்புவாங்க. அந்த வாழ்வின் அடிப்படையிலேயே வந்து தன்னை வந்து வடிவமைச்சுக்கிட்ட முக்கியமான ஒரு கலைஞர் தான் vijayakanth சொல்ல. ஏன்னா தன்னோட வாழ்வின் அடிப்படையில, தன் சந்தித்த மனிதர்களின் அடிப்படையில, தனக்கு தனக்கு கொடுக்கப்பட்ட என்ன சொல்றது, தான் அனுபவித்த அத்தனை விஷயங்களின் அடிப்படையிலையுமே தன்னை வந்து வடிவமைச்சுக்கிட்டு அது அதன் மூலமாவே வெளிப்பட்டவர் vijayakanth சார். அது ஒரு ஆளுமை தன்மையுமே அப்படிதான் வெளிப்பட்டிருக்கும். நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போதும் சரி, அவர் எம்எல்ஏவா இருக்கும்போதும் சரி, அரசியல் தலைவராக இருக்கும்போதும் சரி, எங்கேயுமே வந்து மேல்பூச்சி இல்லாம தனக்கு என்ன தோணுதோ, தான் வாழ்விலிருந்து என்னவா ஒன்று கத்துக்கிட்டு வந்திருக்குமோ அந்த கோபமும் அந்த ஆத்திரமும் அப்படியே வெளிப்பட்டதை பார்க்கும்போது எப்படி சொல்றது, நமக்கு வந்து இவ்வளவு அவசரப்பட்டாங்கன்னு சில நாள் தோணி இருக்கு. ஆனா அந்த நேரத்துல வேற என்ன பண்ண முடியும், பொய்யா ஒண்ணு பண்ண முடியாது இல்ல அப்படின்னு சில நேரம் தோணி இருக்கு. அந்த வகையில ரொம்பவே வந்து ஒண்ணு ரொம்பவே என்ன சொல்றது, நிதர்சனமான ஒரு மனிதராகவே அவர் இருந்துக்காருன்னு சொல்லலாம்.
ஒரு இயல்பான மனிதர் வந்து ஒரு மாஸ் ஹீரோவா அது திரையிலையும் சரி திரைக்கு வெளியிலையும் பரிணமித்த ஒரு ஒரு மா மனிதன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு திரைக்கலைஞராக கேப்டனுடைய படங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவருடைய படங்கள், அவர் பேசின அந்த சமூக பிரச்சனைகளில் வந்து எப்படி பார்க்குறீங்க?
இப்போ vijayakanth சாரோட கேப்டனோட ரொம்ப முக்கியமா நான் பாக்குறது, நிறைய நடிகர்கள் பயந்த நிறைய விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு. நிறைய நடிகர்கள் வந்து தன்னோட உச்ச உச்சகட்டமான காலங்கள்ல கூட சில சில விஷயங்களை வந்து பேச தயங்கின விஷயத்த வந்து அவர் ஓப்பனா பேசியிருக்காருன்னு நான் பார்த்திருக்கேன். எனக்கு அதுவே ஆச்சரியமா இருக்கும். சாதி குறித்து, மதம் குறித்து, அல்லது வந்து வேற்றுமைகள் குறித்து, இல்லை பிரச்சனைகள் குறித்து, மக்கள் பிரச்சனைகள் குறித்து அவர் வந்து வெளிப்படையாவே நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. ஆஹ் அதை வந்து இன்னும் சொல்ல போனா அவரோட ஆரம்ப கால படங்கள்லாம் வந்து அவ்வளவு, இப்ப நான் வந்து ரொம்ப தாமதமா தான் அந்த படங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சேன். சிவப்பு மல்லியா இருக்கட்டும், அலையோசையா இருக்கட்டும், நான் விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப சினிமாவை பத்தி கொஞ்சம் புரிதல் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த படத்தை அதிகமா பார்க்க ஆரம்பிச்சேன். அவரோட தூரத்து இடி முழக்கமா இருக்கட்டும், எல்லாம் நிறைய படங்கள். அப்ப எல்லாத்துலயுமே அவர் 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 அவருக்கு இந்த வேகமும் இந்த இந்த அரசியல் இந்த வழிகாட்டுதல் எல்லாமே அவர் அவரோட ஆரம்ப கட்ட படங்கள் மூலமாக தான் யாரு, தன் தான் யார், எந்த மக்கள் பக்கம் நம்ம நிற்கணும், எந்த மக்களுக்காக நம்ம பேசணும் அப்படிங்கிறத வந்து அவர் எப்பவோ முடிவு பண்ண மாதிரி தெரிஞ்சு எனக்கு. அந்த திரைக்கதை அந்த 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 காலகட்ட படங்களின் வழியாகவே அவர் கொஞ்சம் இந்த தமிழ் அரசியலை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாருன்னு எனக்கு தோணியிருக்கு. நிச்சயமா வந்து ஒரு திரைக்கலைஞரா அவரோட வேகம் இருக்குல்ல, அவரோட குரலும் வேகமும் வந்து நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப கணீர் கணீர்னு கொண்டு போய் சேர்த்துச்சு. இப்படி சொல்ல போனீங்கன்னா அவர் படங்கள் தான் நிறைய ஒளி நாடாக்கள் கிராமத்துல கிடைக்கும். கேப்டன் பிரபாகரனா இருக்கட்டும், இல்லை வந்து புலன் விசாரணையா இருக்கட்டும், இல்லை வந்து ஆனஸ்ட் ராஜா இருக்கட்டும், நிறைய படங்கள் நான் வந்து அவரோட ஒளி நாடகங்கள் கேட்டிருக்கேன். அப்போ வந்து சரி படங்கள் முழுசா பார்க்கறது கஷ்டம், ஏன்னா அவளுக்கு அவ்வளோ வாய்ப்பு எங்களுக்கு கிடையாது. இப்போ ஒளி நாடகங்கள் விடிய விடிய ஓடிட்டே இருக்கும், அந்த திரை வசனம், திரைக்கதையோட வசனம் மட்டும் ஓடிட்டு இருக்கும். அப்போ vijayakanth சார் வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, எமோஷனலான நிறைய விஷயங்கள், பொலிட்டிக்கலா அது வந்து ரொம்ப காத்திரமான அரசு எதேச்சதிகாரத்துக்கு எதிரான நிறைய விஷயங்களை வந்து அவர் படங்கள் வழியா பேசிட்டு இருக்காரு. நம்ம அந்த வாய்ஸ்ல கேட்டிருக்கோம். நம்ம புள்ளி விவரங்களோட அவர் பேசும்போது அது பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்கு. அந்த வாய்ஸ் கேட்டு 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 அந்த குரல்ல இருக்கிற ஒரு கம்பீரமும் அந்த கம்பீரத்துக்குள்ள இருக்கிற ஒரு எளிமையும் ஆஹ் நிறையவே புலப்பட்டிருக்கு. நிச்சயமா வந்து எங்க என்ன சொல்றது, எங்க செட்டுன்னு சொல்றோம்ல, கடைசியா அந்த சினிமாவுக்கு வந்த செட்டு வந்த எல்லாத்துக்குமே vijayakanth சாரோட வாய்ஸஸ் மேலையும் அந்த கம்பீரத்து மேலையும் ஒரு மிகப்பெரிய புரிதல் இருக்கு. ஒரு திரைப்ப ஒரு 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 முக்கியமான சிக்கலான ஒரு ஒரு டேட்டாவை என்ன மாதிரி சொன்னா மக்கள்கிட்ட போய் சேரும், என்ன மாதிரி அந்த டேட்டாவை வந்து மக்கள்கிட்ட கடத்தலாம், இந்த டேட்டா எவ்வளவு கம்பீரமா எவ்வளவு எமோஷனலா மாறி மாறி போகணும் அப்படிங்கிறதெல்லாம் வடிவமைச்சது vijayakanth சாரோட வாய்ஸஸ்க்கு வந்து ஒரு முக்கியமான வேல்யூ இருக்கு.
கண்டிப்பாக ஒரு யதார்த்தமான மனிதர், அவருடைய இவ்வளவு பிரம்மாண்டமான வளர்ச்சி கடைநிலையிலிருந்து படிப்படியாக அவர் கொண்டு வந்து சேர்த்தது அப்படிங்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியுது உங்களுடைய வார்த்தைகள். இணைவுக்கு நன்றி திரு மாரி செல்வராஜ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.